Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தேங்காய் பால் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து பெரிய மூடி தேங்காய் எடுத்து நல்லா தேங்காயை வந்து இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கிறேன். வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து வச்சுருக்க தேங்காயை நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாருக்குள்ளே நீங்கள் தேங்காய் வந்து திருவின தேங்காய் வந்து நீங்கள் வந்து நிறையா போட்டு நீங்கள் அரைச்சிக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு அரைச்சிக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா திருவி வச்சுருக்கிற எல்லா தேங்காயுமே நான் வந்து போட்டுக்கிறேன். வாசத்துக்கு 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு 3/4 கிளாஸ் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு வந்த தேங்காயை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம அந்த சக்கையை வந்து நம்ம வந்து மேலே வந்து நிறுத்திடணும். இந்த சக்கை வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஒரு டைம் பால் அரைச்சிட்டு ஒரு 2 டைம் 3 டைம் வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் பால் வந்து நம்ம எடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் இல்லைன்னா வந்து கையில் கூட நீங்கள் வச்சு நீங்கள் அமுத்தி விட்டுக்கலாம். அப்போது நம்ம அமுத்தி விடுறப்போ நம்மளுக்கு கீழே வந்து அந்த தேங்காய் பால் வந்து நம்மளுக்கு இறங்கும். இப்போது மிச்சம் இருக்கிற சக்கையை பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த சக்கையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் எடுத்துட்டேன். எடுத்த இந்த சக்கை வந்து நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இந்த சக்கையை வச்சு நம்ம இன்னொரு டைம் வந்து நம்ம வந்து பால் எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் தேங்காயிலிருந்து நம்ம அரைச்சது ஃபஸ்ட்டு பால் வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போது அந்த சக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட்டில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சக்கையை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு நம்ம ரெண்டாவது பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த சக்கையை வச்சு நான் வந்து இப்போது ரெண்டாவது பாலும் நான் எடுக்க போகிறேன். இப்போது மிக்சி ஜாருக்குள்ளே இந்த சக்கையெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம ஏலக்காய் போட்டனால நம்ம ரெண்டாவது டைம் நம்ம அரைக்கிறப்போ நம்ம வந்து ஏலக்காய் வந்து நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. அந்த வாசமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும் தேங்காய் பாலுக்கு.
தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 வாரத்துக்கு ஒரு டைம்னாச்சு தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் பாலில் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய வந்து நன்மைகள் வந்து இருக்குது. நீங்கள் தேங்காய் பால் நீங்கள் வந்து குடிக்கிறப்போ வயிற்று புண் ஆற்றும், வாய் புண்ணு இருந்தாலும் வாய் புண்ணும் ஆற்றும், முகம்லாம் சருமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும், முடியும் பார்த்தீங்கன்னா நல்லா வளரும். தோல் சுருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த சுருக்கத்தையும் கம்மி பண்ணும். அதனால இவ்வளோ நன்மை இருக்கிற இந்த தேங்காய் பாலை வந்துட்டு நீங்கள் வந்து எடுக்க நீங்கள் மறந்துடாதீங்க. 2 வாரத்துக்கு ஒரு டைம்னாச்சும் எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பாலுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நான் வந்து ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் வந்து நீங்கள் அரைக்கிறப்போ உங்களுக்கு வந்து தண்ணி வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ரெண்டாவது தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுக்கும்போது எப்படி ஃபில்ட்ரு பண்ணோம் அதே ப்ராசஸ் தான் வந்து செகண்ட் டைம் நம்மளும் பண்ணுறப்பவும் அதே ப்ராசஸ் தான், சேம் ப்ராசஸ் தான். மிக்சி ஜார்லேருந்து கொஞ்சமாக வந்து வடிகட்டியில் வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் இல்லை கை நீங்கள் எது வச்சு கூட நீங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து நீங்கள் அமுத்தி நீங்கள் வந்து பாலை வந்து நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நான் அமுத்திக்கிறேன். இதே மாதிரியே மிச்சம் அரைச்சிட்டு வந்த எல்லா தேங்காயுமே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். செகண்ட் டைம் எடுத்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ வந்திருக்கு. இப்போது மிச்சம் இருக்கிற சக்கை பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம மூணாவது டைம் வந்து நம்ம வந்து பால் எடுக்க போகிறோம் இந்த சக்கையை வச்சு. இந்த சக்கையை நீங்கள் இந்த தேங்காய் திருவலை வச்சு நீங்கள் வந்து 3 டைம் வரைக்கும் நீங்கள் வந்து பால் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் 4வது டைம் 5வது டைம்லாம் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த சக்கைக்கு வந்து இப்போவே பாருங்கள், இந்த சக்கை வந்து கொஞ்சம் வந்து இருந்த தேங்காய் பால்லாம் நம்மளுக்கு வந்துருச்சு. மூணாவது டைம் எடுக்கும்போது நம்ம வந்து கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். 4வது டைம் 5வது டைம்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம பால் எடுக்க வேணாம். மூணாவது டைமோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 2 டைம் வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சக்கையை வச்சு நான் மூணாவது டைமும் நான் வந்து கொஞ்சமாக நான் பால் எடுத்துக்க போகிறேன். இப்போது சக்கையை வந்து நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவல் போடுறப்போ மிக்சி ஜார் ஃபுல்லாமே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கால் மிக்சி அளவுக்குமே வந்து இந்த சக்கை வந்து அவ்வளோ கம்மி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மூணாவது பாலும் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அரைச்ச பாலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்லாம் எப்படி எடுத்தோம் அதே மாதிரி தான், அதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க.
மூணு பால் வந்து நம்ம எடுத்தாச்சு. தேங்காய் வச்சு நம்ம 3 தடவை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து 3 டைம் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் நிறையவே வந்திருக்கு தேங்காய் பால். நீங்களும் இதே போல் தேங்காய் பால் வந்து உங்கள் வீட்லேயே வந்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து தேங்காய் பால் வந்துட்டு நீங்கள் ஈவினிங் டைம் வந்து நம்ம வந்துட்டு பால், டீ, காஃபி அது மாதிரிலாம் கூட குடிப்போம். நீங்கள் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காய் பால் கூட குடிக்கலாம், ஹெல்த்தியும் கூட. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த பால் வந்துட்டு நீங்கள் வந்து சூடு பண்ணியெல்லாம் குடிக்கவே கூடாது. இந்த பால் வந்துட்டு நீங்கள் வந்து அப்படியே நீங்கள் வந்து ஒரு கிளாஸில், டம்ளரில் இல்லை கிளாஸ் எதுலேயோ ஒன்று நீங்கள் ஊற்றி நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த தேங்காய் பாலை வந்து நீங்கள் சூடு பண்ணீங்க அப்படின்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சு போயிடும். அப்படி நீங்கள் சூடு பண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பாலோட ஆவின் மில்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் சேர்த்துக்கலாம். இல்லை கவு மில்க் அது கூட நீங்கள் ரெண்டுமே சேர்த்து நீங்கள் சூடு பண்ணி நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். 3 பால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சக்கையில் தான் நம்ம எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சக்கை வந்து நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம், அவ்வளோதான். இந்த சக்கையில் வந்து இதுக்கு மேலே நம்ம பால் நம்ம எதுவுமே நம்ம வந்து எடுக்க முடியாது. இது நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். நம்ம இந்த சக்கையை நம்ம தூக்கி போட்டுருவோம். தேங்காய் பால் வேலை வந்து எல்லாம் கஷ்டம், தேங்காய் பால் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. தேங்காய் பால் வந்து எடுக்கிற வேலை வந்து ரொம்ப ஈஸி தான். இதே போல் தேங்காய் பால் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுங்க. எல்லாரும் டெய்லியும் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு தேங்காய் பால் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இதே போல் தேங்காய் பால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் வந்து செய்முறையும் ரொம்ப ஈஸி தான். தேங்காய் பாலோட நீங்கள் சர்க்கரை, கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இது மாதிரி நீங்கள் எது வேணால் நீங்கள் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் குடிக்கலாம். இல்லை சர்க்கரை போடாமல் நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம், ரொம்ப நல்லது.